பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பத்து நிமிஷம் வந்து நிறுத்தாமல் வந்து ஊதிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி விஷயத்த வந்து யார் செஞ்சாங்களோ அவங்க தான் நிச்சயம் வந்து இச்சாதாகினியை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால் சித்தார்த் வந்து ஒரு நபரை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வரலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து இச்சாதாகினி முன்கூட்டியே வந்து சித்தார்த் கெட்டப்பில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அவரை வந்து ரெண்டு வாட்டி போகக்கூடாது போகக்கூடாதுன்னு அவங்க கும்பிட்ற சாமி பைரவர் வந்து தடுக்கிறாங்க. இருப்பினும் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், ராணி ரொம்ப பாவம்னு சொல்லி அந்த இடத்துல யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப கிட்ட வந்து நம்ம சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா பத்து பேர்கிட்ட இருக்காங்க, வீட்டில் இருக்கிறது தான் வந்து ரொம்ப வந்து ஹெட்டு போல் இவங்க எல்லாருக்கும். அவங்கள்ட்ட இவன் வரமாட்டேங்கிறான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ இன்னொரு ஆளை வந்து உதவிக்கு வந்து கூட்டிகிட்டு வா, அவரும் வந்து சித்தார்த்தா வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சித்தார்த்தும் வந்து டூப்ளிகேட் சித்தார்த்தும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அது வழியாக பார்த்தீங்களா அவங்க தான் வந்து இச்சாதாகினியாக இருப்பாங்க, தயவு செஞ்சு நீங்கள் எங்கள் கூட வாங்கன்னு சொன்னோன்னே அவர் எப்போதும் போல் ஒரு கையில் வந்து ஒரு கட்டையை எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐயா ஐயான்னு சொல்லி அவங்களும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் கையில் இருந்த காப்பு மட்டும் கீழே வந்து விழுந்துருது. அதை எடுத்து கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டூப்ளிகேட் சித்தார்த் வந்து எடுக்கிறாப்புல. எடுத்தோன்னே வந்து அவர் சிரிக்கிறாங்க. சிரித்ததை பார்த்தோன்னே வந்து அப்போனா நீ தான் வந்து இச்சாதாகினியா, அந்த பையன்தான் வந்து அசலா, இதனால தான் வந்து பைரவர் வந்து என்னை தடுத்தாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஆமாம் நான் தான் வந்து ஒரிஜினல், அப்போ நான் அங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து லேக்கா மாதிரி உருவத்தில் வந்து மாறி காட்டுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இதுவா அப்படின்னு சொல்லும்போது லேக்காவோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறணுன்னே டக்கு டக்குன்னு இவர் மாட்டுக்கு வேக வேகமாக ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து இவரை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து பைரவர் கடவுளே நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே மேலேருந்து கழுகு வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இவர் பக்கத்தில் வந்து நின்னோன்னு வந்து லேக்காவால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. கழுகு வந்து கருட வேரை தான் கீழே போட்டுட்டு போயிருக்கு. லேக்காவால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏய் இப்போ உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இது என்ன வேறு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறப்ப, சரி இப்போ என் மாயாஜாலத்தை காட்டுறேன்னு சொல்லி அவரை வந்து ஒரு மரத்தை சுற்றி வந்து கை தலை வந்து கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. ஏய் நான் அந்த வீட்டுக்கு வரதான் போகிறேன், உன்னோட எல்லா பிரச்சனைக்கும் நான் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராணி வந்து நான் கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ அதுக்கு முதல்ல இங்கேருந்து வந்தால் தானே, இங்கேருந்து யார் உன்னை கூட்டிகிட்டு போகிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடு குடுன்னு போகிறாங்க. சித்தார்த் வந்து அந்த வழியாக தான் வராங்க போல இருக்குது. சித்தார்த் வந்து பார்க்குறாங்க. சித்தார்த் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப சரி வாங்கய்யா நம்ம போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் உண்மையிலே வந்து சித்தார்த் தானா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா என்ன பிரச்சனை, இங்கே ஆல்ரெடி ரெண்டு பேர் வந்தாங்க, இதான் ஒரிஜினல்னு அது சொன்னிச்சு, அதுதான் ஒரிஜினல் இது சொன்னிச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட போனால் ரெண்டு பேருமே வந்து ஒரு பொண்ணாக வந்து மா ஒரு மாதிரி நின்னாங்க. அந்த மோகினியை தானே சொல்கிறீங்க, அவள் பேர் மோகினியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, ஐயா என் கையில் என்ன வச்சுருக்கேன்? ஆமாய்யா நீ கரெக்டு தான், நீ தான் வந்து கருடவேர் கையில் வச்சுருக்கல்ல அப்படின்னு சொல்லி பேசும்போது கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. லேக்கா வந்து கடுப்பாய் வந்து ராணி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. பார்த்தா அவங்க வந்து அந்த கையில் வந்து ஒரு நகம் போல் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு இருக்கறனால லேக்காவால் எதுவும் பண்ண முடியல, அப்படியே வந்து பின் வாங்கிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சித்தார்த் வந்து மாதம் வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் லேக்கா கிட்ட வந்து, என்ன லேக்கா என் கையில் என்ன இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த நகத்தை வந்து காட்டினோன்னே இவங்கள தான் வந்து கிட்ட கண்ணுனாலே வந்து பயமாக இருக்கும்ல, உடனே வந்து பின்னாடி வந்து போயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக திடீர்னு இப்படியெல்லாம் காட்டுறீங்க, எனக்கு பயமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு பயப்படணும், இது ஃபுல்லாக வந்து ப்ளூ கலர் ஆகிடுச்சுன்னா இந்த வீடே வந்து அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். எனக்கே இப்போ தான் தெரிஞ்சிச்சு, இந்த நகத்தை இப்போ தான் பார்த்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது இங்கே யாரோ எத்தனையோ பேர் வந்து எந்த உருவத்தில் இருக்காங்கன்னு தெரியல, அதனால தான் இந்த விஷயத்தை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணிக்கிட்டேருந்து இந்த பொருளை வந்து எடுக்க சொல்லி தமனாக்கிட்டையும் ரகுவரன்ட்டையும் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க ரெண்டு பேரும் எடுக்கலாம் முயற்சி பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து நம்ம ராணி வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல. இப்போ நம்ம அதுக்கிட்ட போய் என்னத்த சொல்கிறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எங்களால் முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனால் எடுக்கவே முடியல, அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக எல்லா இடத்துலையும் வந்து வச்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து ஊதுனாருன்னா என்ன ஆகும், எங்களோட சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். கம்மியானது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, வாங்கய்யா நீங்கள் வந்தால் மட்டும்தான் என் மனைவியை வந்து காப்பாற்ற முடியும், வாங்கப்பா இப்போ நான் பைரவர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பைரவர்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு போனோன்னே நீ இந்த வாட்டி போகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கண்டிப்பாக அவகிட்ட நான் தோக்க மாட்டேன் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி அந்த காப்புலேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி வந்து மாதம் வந்து சித்தார்த்தை கூட்டிகிட்டு வந்து அவங்க நம்பூதிரி வந்து பூஜை பண்ணுறாங்களே அந்த இடத்துக்கு போகிறாங்க. நம்பூதிரி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஆனால் இவங்களும் வந்து டூப்ளிகேட் நம்பூதிரி தான், ஒரிஜினல் வந்து வேற எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காரு போல இருக்கு. அவர் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க லேக்கா தான் வந்து நம்பூதிரி கெட்டப்பில் வந்து அப்படியே வந்து இந்த பக்கம் வந்து பூஜை பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சித்தார்த் வந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது லேக்காக்கு. இவன் வருவான்னு எதிரே பார்க்கலையே, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊத ஆரம்பிச்சாங்கன்னா நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாகுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர் வந்து அவசரத்தில் வந்து அந்த ஊதுறதை வந்து எடுத்துகிட்டு வரல போல இருக்குது. அச்சச்சோ இப்போ என்னையா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே என்கிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி லேக்கா வந்து அந்த ஒரு இது விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி லேக்கா வந்து அதில் என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க, இது தெரியாது போல இருக்குது அந்த இவருக்கு. உடனே வந்து இதை வந்து ஊதலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில அவருக்கு. நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சித்தார்த்துக்குலேருந்து யாருக்கும் ஒன்றும் புரியல, இவர் இது மாதிரி தூங்குறாரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக வந்து வினய் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அச்சச்சோ என்னது இவர் வேற வந்துட்டாப்ல, பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வினய் வந்து இவரை வந்து காப்பாற்றுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம மாயாஜாலமாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.